ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்எஸ்டிசியோட அப்பாயின்மெண்டோட ரிலீஸ் டேட், அதுக்கப்புறம் டியூட்டி நேச்சர் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டு இருக்கோம் ஒன் பை ஒன்னாக. ஸோ நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஎன்எஸ்டிசிக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் கம்ப்ளீட் நோட்ஸ் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணது எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆல்ரெடி டிஎன்எஸ்டிசியில் நம்மளுக்கு ரிசல்ட் டேட்டு எப்போ வரப்போகுது, செக்ஷன் 1 அண்ட் 2வில் வந்துட்டு நம்ம கவர் பண்ணியாச்சு. என்ன டியூட்டி நேச்சர் எப்படி இருக்கும், ஸோ எஸ்சிடிசினா என்ன, டிஎன்எஸ்டிசினா என்ன, எம்டிசினா என்ன, நீங்கள் எங்கெல்லாம் வந்து டிரைவ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஸோ எத்தனை டிஸ்டன்ஸ்குள்ளே வந்து நீங்கள் வந்து டிரைவ் பண்ணணும், நைட் டிரைவ் அதிகமாக இருக்குமா, ஸோ எவ்வளோ கிலோமீட்டருக்குள்ளே வந்து கவர் பண்ணால் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் வந்து போடுவாங்க, இதெல்லாம் பார்த்துட்டோம் ஆல்ரெடி. ஸோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு ப்ரீவியஸ் வீடியோ நம்ம வந்து போட்டிருக்கோம். அதுக்கான பார்ட் 2 வீடியோ தான் வந்து இது. இது என்ன அப்படின்னா மெயினாக ஹாலிடேஸ் வந்து எப்போ இருக்கும், வீக் ஆஃப் எப்போ வந்து கொடுப்பாங்க, சேலரி டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அது போக பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம் வந்து இருக்கும். மூணு செக்ஷன்ஸ்க்குமே தனியாக பார்க்கலாம். TNSTC and SCTC and MTC. So தனித்தனியாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் லிங்க்குமே இருக்குது. ஸோ மறக்காமல் அதுலேயுமே ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸுக்கான அப்டேட்ஸ், ரிசல்ட் அப்டேட்ஸ் எல்லாமே அதில் தான் வந்து வரும். ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ வந்துட்டு செக்ஷன் 3, இது வந்து பார்ட் 2ன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ செக்ஷன் ரெண்டு செக்ஷன் ஆல்ரெடி பார்ட் 1ல கவர் பண்ணிட்டோம். ஸோ செக்ஷன் 3 வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடேஸ் அண்ட் வீக் ஆஃப் வந்து எப்போல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, TNSTC பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நாளுக்கு ஒரு வாரத்துக்கு வந்து யூஸ்வலி ரொட்டேஷன் பேசஸ்ல ஒரு வீக்கெண்ட் வந்து இருக்கும். ஆனால் இது இந்த கிழமை அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. வீக்கெண்ட் பேசஸ்ல உங்களுக்கு லீவ் வந்து இருக்கும் ஒன் வீக்கெண்டா. நீங்க வந்து 300 கிலோமீட்டர் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஒரே நாள்ல கவர் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒன் டே அட்டண்டன்ஸா வந்து கவர் ஆகும். ஸோ நீங்க அதை ஒரு நாள்லயே ரெண்டையுமே முடிச்சிட்டீங்க. இப்போ நீங்க 300 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டரா ஒரே நாள்ல வந்து முடிச்சிட்டீங்க, மார்னிங்கும் வரீங்க ஈவினிங்கும் வரீங்க, ரெண்டு டைமும் வந்து முடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க ரெண்டு நாளைக்கான ஒர்க்கை ஒரே நாள்லயே நீங்க வந்து முடிச்சிருவீங்க. அந்த பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 நாள் நீங்க வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், 3 நாள் வந்துட்டு லீவ் இருக்கிற மாதிரி இருக்கும். வீக்கெண்ட் வந்து ஹாலிடே. ஸோ என்னென்ன டேட்டுன்னு தெரியாது, டிப்போ வந்து பொறுத்து மாறும். ஸோ உங்களோட டிப்போல எப்படி சொல்றாங்களோ, உங்களுக்கு அலோகேஷன் எப்படி பண்ணியிருக்காங்களோ, ஸோ அதுக்கேற்ற மாதிரி மாறும். பப்ளிக் ஹாலிடே வந்து பொறுத்த வரைக்கும் டியூட்டியா இருந்தாலும் காம்பன்சேஷன் ஆஃப் கிடைக்கும் தவிர உங்களுக்கு வந்துட்டு லீவ் வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன்னா பப்ளிக் ஹாலிடேல சில டைம் வந்து நிறைய பீப்புள் வந்து டிராவல் பண்ணுவாங்க. ஸோ டிராவல் பண்றப்ப கண்டக்டர் அண்ட் டிரைவரோட இது ரொம்ப அதிகமாக தேவைப்படும்.
ஸோ அதனால அதுக்கு பதிலாக உங்களுக்கு காம்பன்சேஷன் லீவ் வந்து பப்ளிக் ஹாலிடேல நீங்கள் லீவ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காம்பன்சேஷன் ஆஃப் வந்து கொடுப்பாங்க. இன்னொரு நாள் நீங்கள் வந்து அதுக்கு லீவ் எடுத்துக்கலாம். ஃபெஸ்டிவல்ஸ் டைம்ல பொறுத்த வரைக்கும் டியூட்டியா இருந்தால் எக்ஸ்ட்ரா பே கிடைக்கும், உங்களுக்கு காம்பன்சேஷன் கிடைக்காது. ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க. பப்ளிக் ஹாலிடேவா இருக்க அந்த டைம்ல நீங்க வந்துட்டு டியூட்டி வந்து வரீங்க அப்படின்னா, டியூட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு காம்பன்சேஷனும் இன்னொரு நாள் உங்களுக்கு லீவ் வந்து கொடுப்பாங்க. என்னைக்கு அது ஒரு நாள் எடுத்துக்கலாம். மற்றபடி ஃபெஸ்டிவல் டைம்ல நீங்க வந்து வரீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா வந்து சம்பளத்துல வந்து எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் இல்லைன்னா எக்ஸ்ட்ரா பே வந்து கொடுப்பாங்க. இதுதான் TNSTC பொறுத்த வரைக்கும். SCTC பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி லாங் ட்ரிப் கவர் பண்ற மாதிரி இருக்கும். 500 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே போற மாதிரி இருக்கும். ஸோ வீக்லி ஆஃப் வந்து ட்ரிப் கம்ப்ளீஷன் முடிக்கிற அடிப்படையில் உங்களுக்கு வந்துட்டு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு அலோகேட் பண்ணியிருக்காங்க, இந்த சென்னையிலேருந்து பெங்களூர் போகணும் அந்த மாதிரி அலோகேட் பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் பெங்களூர் போகிற வர உங்களுக்கு அந்த ட்ரிப்போட கம்ப்ளீஷன் ஒன்று இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு ட்ரிப் அலோகேட் பண்ணியிருப்பாங்க. அந்த ட்ரிப்பெல்லாம் நீங்கள் எப்போ முடிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு லீவ் கிடைக்கும். அதை வந்து வீக் ஆஃபாக வந்து கொடுப்பாங்க. இந்த நாள் தான் லீவு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றத நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. ஃபெஸ்டிவல் டேஸில் கண்டிப்பாக வந்து டியூட்டி இருக்க தான் வந்து செய்யும். இதுக்கு எக்ஸ்ட்ரா பே இருக்குமான்னு நமக்கு தெரியாது. பட் ஃபெஸ்டிவல் டைமில் எஸ்சிடிசியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வேலைக்கு போய் தான் ஆகணும். லாங் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால சில நாட்களில் வந்து கண்டினியூஸாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக ரெஸ்ட்டும் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5 நாள் நீங்கள் தொடர்ந்து ஓட்டுற மாதிரி இருக்கும். ஃபெஸ்டிவல் டைமில் லாங் டிஸ்டன்ஸ் போகிறதுனாலலாம் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் டைம் கொடுப்பாங்க. ஆனால் TNSTC மாதிரி உங்களால் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஓட்ட முடியாது. எஸ்சிடிசினா கண்டினியூஸாக லாங் டிரைவ் நீங்கள் ட்ரிப்பை எப்போ முடிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களால் ரெஸ்ட் எடுக்க முடியும். இதான் SCTC. MTC வந்து பொறுத்த வரைக்கும் வீக்லி ஆஃப் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். உங்களுக்கு மோஸ்ட்லி ரொட்டேஷ்னல் ஷெடியூல் வந்து இருக்கும். ஷிஃப்ட் டைமிங் வந்து இருக்கும். கவர்மெண்ட் ஹாலிடேஸ் வந்து டியூட்டியாக இருந்தாலும் ஓடி இருக்கும், இல்லைன்னா சி ஆஃப் இருக்கும். சிட்டியில் வந்து டிராஃபிக் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஆஃப் டேஸ் வந்து நல்லா இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் நிறையாவே இருக்கும் கம்பேர் பண்ணுறப்ப. இதுதான் வந்து 3 செக்ஷனுக்கான டியூட்டிஸு. சேலரி ரேஞ்ச் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்எஸ்டிசிக்கு அப்ராக்சிமேட்டாக இந்த 2025ல வந்து புதுசாக ஒரு டிரைவராக வந்து ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு 25,000த்துல இருந்து 32,000 வரை சம்பளம் கொடுக்குறாங்க. கண்டக்டராக இருக்கீங்க அப்படின்னா 20,000த்துல இருந்து 28,000 வரைக்கும் கொடுப்பாங்க. இன்க்ரிமெண்ட் ஆனதுக்கு அப்புறம் 35,000த்துல இருந்து 45,000 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அலவன்சஸ்ல உங்களுக்கு நைட் அலவன்ஸ், பேட்டா அண்ட் ஓவர் டைமும் கிடைக்கும்.
எஸ்சிடிசியில் வந்து லாங் டிஸ்டன்ஸ் டிரைவர் சேலரி வந்து ஹையராக வந்து இருக்கும். டிரைவருக்கே ஸ்டார்டிங் 30,000த்துலேருந்து 40,000 வரை இருக்கும். கண்டக்டருக்கு 22,000த்துலேருந்து 30,000 வரைக்கும் இருக்கும். எக்ஸ்ட்ராவாக night batta, interstate allowance, trip allowance வந்து நீங்கள் முடிக்கிறப்ப உங்களுக்கு போனஸும் கொடுப்பாங்க. எம்டிசியில் வந்து டிரைவருக்கு வந்து 28,000த்துலேருந்து 36,000 வரைக்கும் இருக்கும். கண்டக்டருக்கு வந்து 23,000த்துலேருந்து 30,000 வரைக்கும் இருக்கும். சிட்டி அலவன்ஸ் இருக்கும். ஓவர் டைம் வந்து அதிகமாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ டிராஃபிக் வந்து ஹெவியாக இருக்கிறதுனால ஓட்டி யூஸ் பண்ணுறவங்களுக்கு 40லேருந்து 55,000 வரைக்கும் கூட சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் சேலரி ரேஞ்சு இந்த 2025 பொறுத்த வரைக்கும். அது போக மூணு பேருக்குமே TNSTC, SCTC, MTC மூணு பேருக்குமே பிஎஃப் கிடைக்கும். மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுப்பாங்க. பென்ஷன் இருக்கு. ஃப்ரீ பஸ் பாஸ் வந்து கொடுப்பாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு. ஃபெஸ்டிவல் போனஸ் இருக்கும். யூனிஃபார்ம் அலவன்ஸ் கொடுப்பாங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கு ஜாப் செக்யூரிட்டியும் கொடுப்பாங்க. ஸோ இப்போ மூணுமே பார்த்துட்டு எது பெஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, TNSTC பொறுத்த வரைக்கும் வேலை வந்து ஸ்டெடியாக வந்து இருக்கும். ஸ்ட்ரெஸ் வந்து அப்பப்போ தான் வந்து இருக்க மாதிரி இருக்கும். எஸ்சிடிசி வந்து சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கும். But long trip and night duties அதிகமாக இருக்கும். நீங்கள் ஹோட்டல்லே தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எம்டிசியில் வந்து டிராஃபிக் ஸ்ட்ரெஸ் அதிகமாக வந்து இருக்கும். பட் லீவ் ஆஃப் டேஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு கரெக்டாக வந்து கொடுப்பாங்க. ஓட்டியும் அதிகமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் TNSTC, SCTC and MTC வேலைக்கான full details, duty, salary, week off holidays எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துட்டோம்.
அப்புறம் எப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்றதை கேட்டிருந்தீங்க. ஸோ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ இதுக்கு முன்னாடி ஏதாவது வந்து நம்ம வந்து போட்டிருந்தோம்னா அது எல்லாமே ஃபேக் நியூஸாக தான் வந்து இருக்குது. ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு இன்னும் வந்து நமக்கு ப்ரூஃபாக அஃபீஷியலாக எதுவுமே வரலை. ஸோ அப்படி பார்த்த பட்சத்தில் நமக்கு ரிசல்ட் டிஎன்எஸ்டிசிக்கு எந்த ஒரு கேட்டகரிக்குமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ஸ்க்குமே வெளியிடலை. மேபி இந்த மந்த் எண்டுக்குள்ளே இல்லைனா டிசம்பர் மந்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால பிப்ரவரி மாதத்துக்குள்ளேயே வந்து ரிசல்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கு மேலே வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ ரிசல்ட் வந்து இன்னும் வரல. ஸோ நேச்சர் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க.